மளிகை சாமான்களை எடுத்துட்டு பாட்டிலை சும்மா கழுவிட்டு உங்களோட அந்த சோப்பு நீர் போட்டு கைகளால் நீங்கள் தேய்ச்சி கழுவி வரும் பொழுது ரொம்ப நாள் பளிச்சென இருக்கும். பாட்டில்ஸை சின்னது, நடுத்தரம், பெருசுன்னு நம்ம வகைப்படுத்திக்கணும். உங்களுக்கு எது அன்றாடம் முக்கிய தேவையோ அது போல் நீங்கள் வரிசைப்படுத்திக்கணும். மஞ்சப்பொடி, வரமிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கறி மசால் பொடி எனக்கு ரொம்ப முக்கியம் அன்றாடம். நான் இது போல் வரிசைப்படுத்திக்கிறேன். சர்க்கரை, காஃபித்தூள், டீ தூளுக்கு நான் பீங்கானையே பயன்படுத்துவேன். கொஞ்சம் பெரிய பாட்டில்ஸாக இருக்கும்போது பருப்பு வகைகளை போட்டு வைக்கும்போதும் வண்டு புழு பிடிக்காது. உங்கள் நாங்கள் ரெண்டு பேர் அதுக்கு தகுந்தது போல் நான் எடுத்துக்கிறேன். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இன்னுமே உங்களுக்கு எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் இது போல் வச்சுக்கலாம், ட்ரை நட்ஸ் எல்லாம்.